ஹாய்டா மச்சான்.
ஹாய்டா மச்சான்.
சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டேன் மச்சான். நீ எப்படி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்டா.
அப்புறம் நான் என்ன பிளான் இன்னைக்கு?
இன்னைக்கு எங்கேயாவது பீச்சு அது மாரி போகலாம்டா.
பீச்லாம் வேணாம் மச்சான், டெய்லியும் போகிறது தான்.
நம்ம தேட்டருக்கு போகலாமா?
தேட்ரா?
தேட்ரு அது மாரி போகலாமா?
சரி வாங்க போகலாம். நம்ம
சரி.
ஹாய்டா. ஹாய். என்னடா என்ன பிளான் பண்ணுறீங்க எல்லாம்?
வணக்கம் அங்கிள். சும்மா வெளியே எங்கேயாவது போகலான்ட்டு.
படத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு.
ஏய், என்னை விட்டு போகிறீங்களேடா.
உன்னை எப்படிடா விட்டு போவோம் நாங்கள்? வாடா போகலாம்.
சரி சரி, நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், போகும்போது கூப்பிடுங்க.
ஹலோ
ஆ சொல்லு ராபின்.
மச்சான், இங்கே ஒரு பிரச்சனை, நீ வந்தால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். உன்னால் வர முடியுமா?
தோ தோ இப்பயே வந்துடுறேன்டா.
சரி வா மச்சான்.
ஆ
என் என்னண்ணா என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்டுக்கு பிரச்சனையா, அதை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் போயிட்டு.
என்னண்ணா எப்போ பாரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு போகிற? உனக்கு நம்பி ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லை, நீ தான் இருக்கன்னு கொஞ்சம் கூட உன் ஞாபகத்துலேயே இருக்க மாட்டேங்குது. எப்போ பாரு போயிட்டே இருக்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, பார்த்துப்பாங்கம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேனே நீ.
சரி. என்னம்மா ஏஞ்சல், எப்படிம்மா இருக்க?
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா.
அப்புறம் அண்ணன் எங்கம்மா?
அண்ணன் ஃப்ரெண்டு பார்க்கறதுக்கு வெளியே போயிருக்காங்க.
ஆ, என்னம்மா மாமா இத்தனை நாள் கழிச்சு வந்துக்கிறேன், உட்கார கூட சொல்ல மாட்டேற.
உட்காருங்க மாமா.
ஆ, எல்லாம் கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி போனா போகுது. சரிம்மா, எங்கம்மா பாப்பாவை?
பாப்பா ஸ்கூலுக்கு போயிருக்கா.
ஸ்கூலுக்கு போயிருக்காளா?
ஆமாம்.
சரி இருக்கட்டும். சரிம்மா, என் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேம்மா, வந்துருங்கம்மா.
சரி மாமா, சரி மாமா,
அவனை கூப்பிட்டுன்னு வந்துருமா. அன்றைக்கி ஃப்ரெண்டுக்கு எதனா ஒன்றா ஓடிட்டு போகிறான்.
சரி மாமா.
சரியா? வந்துருங்க எல்லாம் மறக்காம. சரி வரம்மா.
அப்பா, ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சுது.
அண்ணா, மாமா வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு போனாங்க.
ஆ சொல்லுமா. மாமா நோட்டீஸ் கொடுத்துட்டு போனாங்களா?
ஆ ஆமாம் மாமா.
கல்யாணமா அவங்க பொண்ணுக்கு?
ச ஆமாண்ணா, ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேண்ணா.
கண்டிப்பாக போயிடணுமா. என்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக போயிடணுமா.
இப்போ சர்ச்சுக்கு வர மாட்டியா நீ?
அம்மா சர்ச்சு தான் வாரம் வாரம் நடக்குதேம்மா. கல்யாணம் வருஷ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரப்போகுது, அது லைஃப்பில் ஒரு வாட்டி தாம்மா வரப்போகுது.
அவர் நம்மளுக்கு தாய் மாமா தானே, தட்டில் பழம் எல்லாம் வச்சு தான் நோட்டீஸ் கொடுக்கணும்.
ஆமாம்
சும்மா கூப்பிட்டு போயிருக்காரு, அவருக்கு போய் போகலான்னு சொல்லிட்டு இருக்க நீ.
அம்மா, அம்மா சொந்தம்னா அப்படிதாம்மா இருக்கும், நம்ம தான் போய் முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்.
சர்ச்சை விட்டு உனக்கு முக்கியமான வேலையா அது?
வாமா போயிட்டு வந்துடலாம்.
திரும்ப திரும்ப ஏன்னா இப்படி பண்ற?
சரி சரி விடு விடு.
ஹலோ அண்ணா.
ஆ சொல்லுமா.
அண்ணா அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு வாங்கண்ணா.
என்னாச்சுமா?
பாப்பா உடம்பு சரியில்லை, மயக்க போட்டு விழுந்துட்டா.
ஐயோ சரி, நீ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போன, வந்துடுறேன்.
அதை வந்து போயிட்டே இருக்கேன் வாங்க.
ஆ ஆ சரி சரிம்மா.
ஆமாம்மா, அங்கே போயிடு நீ. அம்மா என்னாச்சு? டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா?
உள்ளே இருக்கா தானே, இன்னும் வர வெளியே வரல. டாக்டர் வந்தால் தானே தெரியும்.
ஐயோ டாக்டர், என்னாச்சு டாக்டர்?
இத்தனை நாள் என்னப்பா பண்ணியிருந்தீங்க? குழந்தைக்கு மெயினில் பிரெயினில் பெரிய ப்ராப்ளம்ப்பா.
ஐயோ
இவ்வளோ நேரம் விட்டு வச்சதுனால சீரியஸ் ஆயிடுச்சுப்பா குழந்த.
ஐயோ,
இப்போது ஆப்ரேஷன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்த பொழ பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போய்டும்பா.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க?
இன்னும் ஒன் ஒரு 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 நாள் தான்ப்பா உங்களுக்கு டைமு. இருபது லட்சம் ஆகும். ஆப்ரேஷன் நடத்திடணும். இன்னும் ஒரு இன்னும் ஒரு நாள் தான், அது உள்ளே நடத்திடணும், பார்த்துக்கோங்க.
ஐயோ
அவள் அடிக்கடி தலைவலி சொல்லுவா டாக்டர். நாங்கள் தைலம் தேய்ச்சி அப்படியே விட்டுடுவோம்.
நீங்கள் முன்னாடியே கூட்டின்னு வந்திருந்தா கூட பரவாயில்லம்மா. இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குமா, என்னம்மா பண்ணுறது?
ஐயோ, இருபது லட்சம் ரூபாவா? எங்கே போகிறது? சரி, நீ வீட்டில் இருமா, நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் மாமா கிட்டையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கண்ணா, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
மச்சி ஆயிடா மச்சான், சாப்பிட்டேன்டா மச்சான்.
ஹாய்டா மச்சான், சாப்பிட்டியா?
மச்சான் இன்னைக்கு நான் என் ட்ரீட்டு மச்சான். இப்போ தான் மச்சான் ஹோம் லோன் அப்ளை பண்ணேன், பதினஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கு.
ஆ சரி மச்சான்.
இன்னைக்கு என் ட்ரீட்டு மச்சான். வா மச்சான், இங்கே பார்த்தியா பதினஞ்சு லட்ச ரூபா என் அக்கௌண்ட்டில் இருக்குது.
மச்சான் எப்படி மச்சான்?
ஆமாம் மச்சான், இன்னைக்கு வாங்க. இன்னைக்கு என் செலவு நான் தான் எல்லாமே செலவு பண்ண போகிறேன். வாங்க ஜாலியாக இருக்கலாம்.
டேய் உண்மையாலேவாடா?
ஆமாண்டா மச்சான், வா நம்ம எங்கன்னா போய் சாப்பிட்லாம், வா போகலாம்.
சரி எங்கே போகலாம்? சரி சரி.
ரவீன்,
ப்ரோ வா வாடா. என்னடா மூஞ்சில ஒரு மாதிரியா இருக்கு, ஏன் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லைடா, என் குழந்தைக்கு ரொம்ப உடம்பு முடியல. அது ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கேன். இருபது லட்ச ரூபா கட்டினா தான்டா ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. உன்னால் ஏதாவது ரெடி பண்ண முடியுமாடா?
டேய் என்னடா இப்போ வந்து சொல்கிற? எனக்கு இன்னும் சேலரி கூட போடலடா. போட்டாங்கன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம்னா கூட நான் ரெடி பண்ணி தருவேன். இருபது லட்ச ரூபாய்க்கு நான் எங்கடா போகிறது? நீ வேறு யார்ட்டனா கொஞ்சம் கேட்டு பாருடா.
சரி ஓகேடா.
மச்சான் ஏன்டா அவர்கிட்ட போய் சொன்னேன்? உங்ககிட்ட தான் அவ்வளோ காசு இருக்குது, எடுத்து கொடுக்க வேண்டியது தான்டா.
மச்சான் அவன்கிட்ட கொடுத்துட்டு நான் எப்போ மச்சான் வீடு கட்டுறது? வா மச்சான் நம்ம போகலாம்.
சரிடா.
ஹலோ, ஆ என்னப்பா அந்த லேண்டு மேட்ரு என்னாச்சு? என்னது வெறும் ஐம்பது லட்சம் தான் போச்சா? அடச்சி, நான் கூட பெருசாக வரும்னு எதிர்பார்த்தனே.
சரி விடு, கிடைச்ச வரைக்கும் லாபம். சரி பார்த்துக்கலாம்.
மாமா.
ஆ சரி இருப்பா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணுறேன். ஆ என்னப்பா சொல்லுப்பா.
மாமா, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? என்னப்பா ஆச்சு?
ஆமாம் மாமா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன். ஒரு இருபது லட்ச ரூபா வேணும் மாமா. ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணி ஆகணுன்ட்டாங்க.
ஐயோ,
உங்ககிட்ட ஏதாவது முடியுமா மாமா?
என்னப்பா திடீர்னு வந்து இருபது லட்ச ரூபா கேட்குற? ஐயோ, நானே பொண்ணு கல்யாணம் வச்சிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் உன்கிட்ட வந்து கேட்கலான்ட்டு இருந்தேன், இப்போ வந்து இருபது லட்ச ரூபா கேட்குறியப்பா. சரி, நான் நான் எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் விசாரிக்கிறேன், நீ உன் கேட்டு தெரிஞ்சவங்களாம் கேட்டுப்பாரு. சரி, நம்ம எப்படின்னா பண்ணலாம்ப்பா.
சரி.
அண்ணா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா என்னாச்சு?
நீங்க நல்லா ஏமாந்துட்டீங்க. அந்த இடம் ஐம்பது லட்சம் இல்லையா, அறுபது லட்சத்துக்கு போயிருக்கு.
என்ன? டேய் டேய் டேய், இவன் வேற போடா, நேரங்காலம் தெரியும் பா.
பத்து லட்சம் விட்டுட்டீங்களேண்ணா நீங்க. என்னண்ணா நீங்க?
என்னண்ணா என்னாச்சு? காசு கிடைச்சதா இல்லையா?
இல்லைம்மா, ஃப்ரெண்டை போய் பார்த்தேன். அவன்கிட்ட காசு இருக்குது, ஆனால் அவனும் கொடுக்கல. நம்ம மாமா அவரும் காசு வச்சிருக்காரு. போய் கேட்டால் காசே இல்லைன்றாருமா. என்ன பண்ணுறதுன்னே தெரிலம்மா.
நான் உனக்கு எத்தனை வாட்டி சொன்னேன், உன் ஃப்ரெண்ட்ஸை நம்பாத போகாதன்னு சொல்லி. இப்பயாச்சும் ஆண்டவரை தேடானே. வாண்ணே, ப்ரேயர் பண்ணலாம், கண்டிப்பாக ஆண்டவர் காப்பாற்றுவார்ண்ணே. இப்பயாவது நம்புனேன், வாண்ணே.
நீங்க தான் கூட என் பிள்ளைய காப்பாத்து ஏசப்பா. என்ன பண்றது தெரியல ஆண்டவரே. எல்லாரும் என்ன கைவிட்டுட்டாங்க.
அண்ணே, டாக்டர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, என்னன்னு தெரியல, அர்ஜென்ட்டாக வர சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
சொல்லுங்க, என்னமாச்சு?
போலாண்ணே, நான் முன்னாடி போகிறேன், நீ வரியாண்ணே?
சரி சரிம்மா, நீ போயிட்டுருமா. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே, என்னாச்சுன்னு தெரியலையே, என்ன பண்றது தெரியலையே.
தம்பி,
சொல்லுங்க
ஏசாயா ஐம்பத்தி ஒம்பது ஒன்று வசனம் எடுத்து வாசிங்கப்பா.
சார். இப்போ போய் வாசனை வாசிக்கிற டைமா சார்? நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் சார்.
இல்லை தம்பி, நான் சொல்கிறேன்ல, வாசி.
இல்லை இல்லை, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பார்க்குறேன் சார் உங்களை. ஆ, டாக்டர் ஏதாவது சொன்னாங்களாம்மா?
தெரியலண்ணே, உள்ளேருந்து வந்தால் தான் எனக்கும் தெரியும், என்னன்னு தெரியல.
நான் இத்தனை வருஷம் மெடிக்கல் ஃபீல்டில் இருந்திருக்கேன்ப்பா. ஆனால் இந்த மாதிரி ஒரு கேஸ் நான் பார்த்ததே இல்லை. நான் வந்து இத்தனைக்கும் உங்கள் பொண்ணுக்கு வந்து டெஸ்ட்லாம் எல்லாம் பண்ணிட்டு தான்ப்பா, ஸ்கேன்லாம் எல்லாம் பண்ணிட்டு கன்ஃபார்ம் தான்ப்பா பண்ணி சொன்னேன் இந்த மாதிரி உங்கள் நோய் இருக்குன்னு. உங்கள் பொண்ணு ஏந்து நின்று நர்ஸ் கூட விளாண்டுனுக்காப்பா.
ஏசப்பா, அப்பா
ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. ப பொண்ணை கூட்டின்னு போகலாம்.
ஏசப்பா நன்றி ஆண்டவரே.
பெட் சார்ஜ் ஒண்டி ஒரு ரெண்டாயிரரூவா ஆகும். அதை ஒண்டி கட்டி கூட்டின்னு போங்க.
நான் அப்பயே சொன்னேன்லண்ணே ஏசப்பாவை நம்புன்னு சொல்லி.
ஆமாம்மா
நம்ம ஜெபம் பண்ணதுனால நம்மளுக்கு எப்படி ஆண்டவர் நம்ம பொண்ணுக்கு நம்ம உங்க பொண்ணுக்கு சுகத்தை கொடுத்தாரு பத்தியில.
ஆமாம்மா, ஆண்டவர் தாம்மா கொடுத்தாரு.
இனிமேலாவது ஆண்டவரை தேடுனேன்.
சரிம்மா. நான் வரும்போது ஒருத்தர் பார்த்தேம்மா, அவர் என் கையை பிடிச்சி இழுத்துட்டு ஏசாயா ஐம்பத்தொம்பது ஒன்று வாசிக்க சொன்னார். அவர் போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா. ஒரே நிமிஷம்.
சரி
எங்க அவரு? எங்க அந்த பச்சை கலர் டிஷர்ட் போட்டு ஒருத்தர் இருந்தாரு, பார்த்தீங்களா நீங்க? யாராச்சும் பார்த்தீங்களா? எங்க நீங்க பார்த்தீங்களா அவரை?
யாருண்ணே?
இங்க ஒருத்தர் பச்சை கலர் டிஷர்ட் போட்டு நின்றுட்டு என் கையை கூட பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாரு.
அப்படி யாரும் பார்க்கலீங்களே. அண்ணா நீங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே வந்தீங்க தானே?
இங்கே தான் நின்றுட்டு இருந்தாரு.
நீங்கள்
ஆமா ஆமா, இங்கே தான் நின்று பேசிட்டு இருந்தேன் அவர் கூட.
இங்கே தனியாக பேசி நீங்கள் பைத்தியம்னு பார்த்தேண்ணே நான்.
தனியா பேசிட்டு இருந்தேனா?
ஆ
இல்லைங்க, ஒருத்தர் என் கையை பிடிச்சி இழுத்தாரு,
இல்லைங்களே, உங்கள் பக்கத்தில் யாருமே இல்லையே, நீங்கள் தனியாக தான் பேசிட்டு இருந்தீங்க.
தனியா பேசிட்டு இருந்தேனா?
ஆமாங்கண்ணா.
அம்மா யாருமே இல்லையம்மா. அம்மா இங்கே யாரும் ஏசாயா அம் ஐம்பத்தி ஒம்பது ஒன்று வாசிக்க சொன்னாங்க, அதை எடுத்து வாசிப்போம்மா.
சரி, நீயும் நீயும் தேடுன, நானும் தேடுறேன்.
எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுறு.
எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசிறு.
நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமாறவில்லை.
நான் ஜபிச்ச ஜபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் பரிசமாறவில்லை.
சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே.
குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியில தள்ளினாலும் ஒரு குமன் முத்தமிட்டு அணைத்துக் கொள்பவரே.
நீ செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு.
எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமாறவில்லை.
திக்கி திக்கி பேசும் என்னை மந்தனாவை கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினி.
அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினீர். நீர் மட்டும் இல்லை நான் என்ன நான் செஞ்சிருப்பேன்.
எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நான்
நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமாறவில்லை.
நான் விதைச்ச தரிசமா எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுறு.
எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசிறு. நான் ஜபிச்ச ஜபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமாறவில்லை. நான் ஜபிச்ச ஜபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமாறவில்லை.